Hello friends, welcome to Jenny Cooks. Friends, kothamalli chutney ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டு வீட்டில் அந்த டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கலன்னு நினைப்போம். இந்த டைப்பில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து என்னோடய ஸ்டைல், நான் இப்படி தான் செய்வேன். சூப்பராக இருக்கும். ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டலில் இதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கட்டு அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துகிட்டு நல்லா உப்பு தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெலாம் நல்லா உதறி விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் லைட்டாக சூடானோடனே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இதே மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இது சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் காட்டுறேன் இல்லைங்களா, இந்த பதத்துக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். கொத்தமல்லி சட்னிலாம் பச்சையாக சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு அரை பாகம் வதங்கினோடனே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு செகண்ட் ஒரு பத்து செகண்டு நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இதையும் ஒரு பத்து செகண்ட் இந்த மாதிரி கிளறிக்கலாம். அனல் வந்து லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து போட்டுக்கோங்க. புளி வந்து சின்னதாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா அந்த சூடில் படார்னு வெடிக்கும். லைட்டாக கீரல் போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்க்குற பொருள்லாம் ரொம்ப கம்மி தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா காரம் அதிகமாக சேர்த்துக்குங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு சின்ன சைஸ் தேங்காவில் அரை மூடி துருவி தேங்காய் சேர்த்துருக்கேன். உப்பும் இது கூட நான் சேர்த்துருக்குறேன். பெரிய சைஸ் தேங்காய் வரும்னா ஒரு கால் மூடி மட்டும் துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இப்போ வதக்கியாச்சு. இப்போ ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்துலேயே சும்மா லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கொத்தமல்லி இலையை இது கூட போட்டு நல்லா வதக்கலாம். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நமக்கு வதக்குனா போதும். இது வதக்காமையே செய்யலாம். ஒரு வேளை கடையில் வாங்குறதா இருந்தால் மருந்துலாம் அடிப்பாங்க இல்லைங்களா, அதனால் அலசிட்டு நம்ம இந்த மாதிரி வதக்கி செய்கிறது நல்லது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிட்டு அப்படியே அந்த தேங்காய் வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டோம். புளி உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் இது கூட சேர்த்துக்கோங்க. இது மட்டும் நீங்கள் அரைச்சிட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட் வந்து எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு வந்து பரவாயில்ல செஞ்சுருக்காங்க நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி சட்னி சூப்பராக நமக்கு அரைச்சி எடுத்துட்டோங்க. கடைசியாக வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிச்சிருங்க. கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிவிட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் போட்டு தாளிப்பு கொடுத்துருங்க. நல்லா கமகமன்னு வாசனையோடு இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் கமெண்ட் கொடுங்க. இந்த கொத்தமல்லி சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.